இந்த பிள்ளைகள் ஃபோனை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வெகு நேரமாக இந்த ஃபோனை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. யாரா இருக்கு? இங்க யாரையும் காணுமே, யாருமே இல்லையே. யார் தட்டிருப்பா? ஓ,
எப்படியாச்சும் உள்ளே போகணுன்னு பார்க்குறேன். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியல. ஆனால் அங்கே ஃபோன் பேசுகிற சத்தம் கேட்குது. ஆனால் உள்ளே எப்படியாச்சும் போயிடலான்னு பார்க்குறேன். ஆனால் போக முடியல. ஃபோன் பார்க்குற சத்தம் கேட்குது. எப்படியாச்சும் உள்ளே போகணும். என்ன பண்ணுறது தெரியலையே. ஆனாலும் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். கொஞ்சம் இடம் கிடைச்சாலும் நான் உள்ளே போயிடுவேன். ஆமாம் ஆமாம்,
திரும்பி யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. யாரா இருக்கு? பார்க்கல. யார் இது? யாருன்னே தெரியல. யார் என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. எங்க இருக்காங்க? ஒருத்தரையும் காணுமே.
நல்லா பாரு,
நிறைய சினிமா பாட்டெல்லாம் பாடு, நிறைய பாடு.
நல்லா பாரு.
இன்னும் நிறைய வருது பாரு, மூவிஸ் வருது பாரு.
ஆமாம், நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு,
அங்கே ஒரு கேம் இருக்கு, பப்ஜி. அதான் ஓடு விளையாடு, நல்லா இருக்கும் அந்த கேமு.
பாரு.
இன்னும் அங்கே ஒரு கேம் இருக்கு பாரு, அது விளையாடு.
அப்பாடா, ஒரு வழியா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
பப்ஜி, அது விளையாடு விளையாடு.
இந்த வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஹாய், ஏய் பிசாசே, இது உன் வேலை தானா? ஹாய், இவர்களை நீ தொட முடியாது. இவர்கள் அனைவரும் என்னுடைய பிள்ளைகள். இவர்களை நீ தொடவே முடியாது. இப்ப நான் உன்னை என்ன செய்கிறேன் பார். எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். எழுந்து ஜெபம் பண்ணுங்க. வேதத்தை எடுங்க, வேதத்தை எடுங்க.
ஏதோ சத்தம் கேக்குது. வா, பைபிள் எடுக்கலாம். போனை வச்சு பைபிள்.
ஐயோ ஐயோ, இவங்க முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, இங்கே இருக்கவே முடியாது. ஐயோ, இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியாது. ஐயோ, பைபிள் படிக்கிறாங்க. ஐயோ, ஜெபம் பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ, நான் ஓடி போகிறேன். ஐயோ, என்னால் இருக்க முடியாது.
நம்ம பிசாசானவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா கூட பிசாசான உள்ள வந்துடுறான் பாத்தீங்களா குட்டீஸ்? அதனால தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம எதுவும் செய்யக்கூடாது, சரியா? வசனத்தை சொல்லுவோமா? எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். சொல்றீங்களா பிள்ளைங்களா? எழும்பு எழும்பு
எலும்பு எலும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஏசாயா 52 1.
ஏசாயா 52 1.
சொல்லுங்க பார்க்கலாம்.
எலும்பு எலும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
ஏசாயா
ஏசாயா
52 1.
52
மறுபடியும் சொல்லலாமா? எழும்பு எழும்பு சியோனே,
எலும்பு எலும்பு
சியோனே,
உன் வல்லமையை தரித்துக்கொள்.
உன் வல்லமையை தரித்துக்கொள்.
ஏசாயா 52
ஏசாயா
52
1.
1.
Thank you.
Thank you குட்டீஸ்.